இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்வர். ஆண்டவர் எப்பொழுதுமே எங்கள் மீது அன்பு கொண்டுள்ளவராக இருக்கின்றார். எங்களை உற்று நோக்குபவராக இருக்கின்றார். எங்களோடு வாழ்ந்து எங்களை அன்பு செய்து தன்னுடைய பணியிலே எங்களை இணைப்பவராக இருக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து தம்முடைய சீடர்களை எவ்வாறு அழைத்தாரோ அதே போன்று தன்னுடைய பணிக்காக தன்னுடைய வாழ்வில் எங்களை இணைத்துக் கொள்வதற்காக ஆண்டவர் எங்களை அழைத்து நிற்கின்றார். அந்த அழைப்பிலே நாங்கள் முழுமை பெற்றவர்களாக வாழ ஆண்டவருடைய அன்பு பணியிலே இணைந்து நாங்கள் பணிபுரிய அழைப்பு பெற்றிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அன்பிலே இணைத்தவராக, தன்னுடைய அன்பின் மூலம் அவருடைய பணியிலே எங்களை ஒன்று சேர்ப்பவராக ஆண்டவர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய சிறு சிறு செயல்கள் மூலமாக, சிறு சிறு பரித்தியாகங்கள் மூலமாக, சிறு சிறு தியாக நிறைந்த செயற்பாடுகளின் மூலமாக நாங்கள் ஆண்டவருக்கு உகந்த ஏற்ற நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இறைவனுக்காக எங்களை அர்ப்பணிப்பவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ முன்வர வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே ஆண்டவருக்காக எங்களை அர்ப்பணிப்பது என்பதும், ஆண்டவருக்காக எங்களை தியாகம் செய்வது என்பதும், ஆண்டவருக்காக நாங்கள் வாழ்வது என்பதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கவும், ஆண்டவருடைய பணியிலே எங்களை இணைத்து கொள்ளவும், ஆண்டவருடைய வாழ்வோடு எங்களுடைய வாழ்வையும் இணைத்து அவருடைய அன்பில் கட்டப்பட்டவர்களாக, அவருடைய பணியை தொடர்ந்து செய்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய பாதையிலே நாங்களும் சென்று அவருடைய பணியிலே நிறைவு பெற்றவர்களாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் ஆண்டவருடைய இறை பணியை எடுத்துச் செல்லும் இறை பணியாளர்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.